அனைவருக்கும் இனி இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி பதினேழு சனிக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய ஜோதிட தகவலில் நம்ம வந்து வெளியே கிளம்பும்போது எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கருடனை வந்து நம்ம பார்ப்போம். அந்த கருடன் நமக்கு வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் வரைக்கும் சில போச்சுன்னா நம்ம போகிற காரியங்கள் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு இருக்குது. அந்த மாதிரி பயணம் செய்யும் பொழுது கருடன் இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் சென்றால் நமக்கு அந்த பிரயாணத்தில் தடை ஏற்படலாம். இல்லை அந்த போகிற காரியத்தில் வந்து அடுத்து மறுமுறையும் அந்த காரியத்துக்காக போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் வரையாக போகும்போது அது வாயில் வந்து ஏதாவது இரையோடு இருந்துச்சுன்னா நலம் பயக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும் அப்படின்னு இருக்குது. கருடன் நம்ம தலைக்கு மேலே வட்டமிட்டால் பணவரவுகள் உண்டாகும், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, புதிய ஆபரணங்கள், பொருட்கள் சேர்க்கை உருவாகும் அப்படின்னு இருக்குது. இந்த கருடனை ஒவ்வொரு கிழமையும் தரிசித்தால் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. அது என்ன பலன்கள்ங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த video பதிவு தொடர்ந்து உங்களுக்கு தவறாமல் கிடைக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைய ராசி பலன். மேஷம், பணம் செலவாகும் நாள். தொழில் சார்ந்து பணம் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு அலுவலகத்தில் புதுப்பிக்கும் வேலை செய்வீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் புதிய நபர்கள் தொடர்பு ஏற்படும். வங்கிகளில் பணம் தேவைப்படுபவர்கள் கடன் வாங்க நேரிடும். உறவினர்களுடன் சிறு சிறு குழப்பமும் மன உளைச்சலும் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நாள் இன்று. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. ரிஷபம், தொழிற் சார்ந்த பயணமும் அலைச்சலும் ஏற்படும். தாய் வழியில் சில மன உளைச்சல் அல்லது மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். வேலைக்கு செல்பவர்கள் இன்று கவனமுடன் வேலை செய்வது நலம். கால் முட்டு வலி அல்லது பாத வலி ஏற்பட்டு மருத்துவ செலவு ஏற்படலாம். வீட்டிலுள்ள பெரியவர்களுடன் ஆன்மீக பிரயாணம் மேற்கொள்வீர்கள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. மிதுனம், கவனமுடன் பேசுவது இன்று நல்லது. உங்களது மொபைல் ஃபோன் உரையாடலில் கவனமுடன் பேசுங்கள். ஃபோன் உரையாடல் மூலம் சில குழப்பங்கள் குடும்பத்தில் உருவாகலாம். வேலை பார்க்கும் இடத்திலோ அல்லது தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளை தவிர்க்கவும்.
இன்று குடும்பத்தில் உள்ளவருடன் வெளியூர் பிரயாணம் செல்ல நேரிடலாம். சிலருக்கு தாய்மாமன் வழியில் மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. கடகம், கணவன் மனைவிக்குள் சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். பணம் வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். தொழில் சார்ந்த முதலீடு செய்வது அதிக பண செலவை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் சிலருக்கு சம்பள உயர்வு எதிர்பார்த்திருப்பீர்கள். சில காலங்களில் சம்பள உயர்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதற்கான முயற்சிக்கு இன்று நன்மை கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. சிம்மம், வீடு சம்பந்தமான மாற்றத்திற்கான ஆலோசனை செய்வீர்கள். சிலர் கடன் வாங்க நேரிடும். சிலருக்கு நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு பயன் தரும் நாளாக இன்று அமையும். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்ற அதிக முயற்சி செய்ய நேரிடும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ஆரஞ்சு. கன்னி, தொழில் சார்ந்த பயண விரயம் ஏற்படும். சிலருக்கு தோல் சம்பந்தமான மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். புதிய முயற்சி செய்பவர்கள், அதாவது புதிய வேலைக்கோ புதிய தொழிலுக்கோ முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். வேலை பார்க்கும் இடத்தில் பெண் ஊழியர்களின் ஒத்துழைப்பு தருவர். தாயாரின் உடல்நிலையில் கால்வலி, நரம்பு சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படலாம். அக்கறை தேவைப்படும் நாள் இன்று. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. துலாம், வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கவனக்குறைவால் சில வேலைகளை திரும்ப செய்ய நேரிடலாம். தொழில் புரிபவர்களுக்கு அரசாங்கம் சார்ந்த சில நெருக்கடிகள் ஏற்படலாம். காலில் பாத வலி அல்லது முதுகுத்தண்டு வலி ஏற்படலாம். சிலர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாள் இன்று. இன்று சிவன் கோயில் வழிபாடு செய்து வருவது நலம் தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. விருச்சிகம், தாயாருடன் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். சிலருக்கு தாயார் வழியில் மருத்துவ செலவு ஏற்படும். சகோதரர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பொறுமையுடன் இருப்பது நல்லது. வேலை பார்க்கும் இடத்தில் அதிக வேலைப்பளு ஏற்படும். தொழில் புரிபவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் நாள் இன்று. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. தனுசு, வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களால் வேலையில் டென்ஷன் ஏற்படலாம் அல்லது அவருடைய கவனக்குறைவால் வேலை இரட்டிப்பாகலாம். தொழில் புரிபவர்களுக்கு புதிய நபர்கள் தொடர்பு ஏற்படும். தொழில் சார்ந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாள். வியாபாரம் தொடர்பான ஆலோசனை செய்து விரிவுபடுத்த நேரிடும். குடும்பத்தினரின் ஒற்றுமை மகிழ்ச்சியை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. மகரம், நண்பர்களுடன் வெளியூர் பயணம் அமையும். புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். காதலர்களுக்குள் மன வருத்தம் ஏற்படலாம். வேலை பார்க்கும் இடத்தில் அதிக பணிச்சுமை ஏற்படும். தொழில் புரிபவர்களுக்கு புதிய பார்ட்னர்கள் அமைவதும் தொழிலை விரிவுபடுத்தவும் செய்வீர்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் கருப்பு.
கும்பம், தொழில் சார்ந்த முயற்சிகளுக்கு புதிய கடன்களை பெறுவீர்கள். சிலருக்கு நண்பர்கள் மூலம் சில குழப்பங்கள் ஏற்படலாம். போன் உரையாடலை கவனமுடன் பேசுவது நல்லது. குடும்ப உறவினர்கள் மூலம் சில நல்ல தகவல்கள் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் புதிய பொறுப்புகள் வரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். மீனம், இன்று வேலை பார்க்கும் இடத்தில் புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். சிலருக்கு தொழில் பார்ட்னர்கள் அமைவர். வெளியூரிலிருந்து வரும் தகவல்கள் பயனுள்ளதாக அமையும். உறவினர்களின் வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரும். சித்தப்பா மற்றும் அவர்களுடைய தொடர்புடைய உறவினர்கள் யாராவது ஒருத்தருக்கு மருத்துவ செலவு, மருத்துவமனையில் சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.